முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
அட, இது நம்ம மரகத அக்கா தானே? ஆமாம், அந்த அக்காவே தான். நம்ம ஊர்லேருந்து வந்தது இந்த அக்காவுக்கு தெரியாதுல்ல. ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாவது போவோம். மரகதக்கா?
அடடே, அட நம்ம சின்ன பொண்ணாது.
ஆமாக்கா. அக்கா, என்னாச்சுக்கா? முகம் ரொம்ப வாட்டமாக இருக்கு. எங்கேருந்து வரீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, என் பிரச்சனை என்னோட போட்டு அதை சொல்லி ஏன் உன்னை கஷ்டப்படுத்தணும், வீடு.
என்ன மரகதாக்கா, நம்ம ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் பழகியிருந்தோம். இப்போ ஏதோ ஊருக்கு போயிட்டேன், அதனால் சரியாக பேச முடியல. அதுக்குன்னு நம்ம ஒட்டுறவே இல்லாத மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களே. அப்போ என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்க, அப்படி தானே?
அப்படியெல்லாம் இல்லைம்மா.
அப்புறம் என்ன ஆச்சுக்கா? ஏன் எந்த எதையோ மறைக்கிறீங்க, சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா சின்ன பொண்ணு.
சரி, அப்போ உண்மையிலுமே எதுவும் இல்லை, அப்படி தானே?
சின்ன பொண்ணு.
பரவாயில்லக்கா, என்னை அவ்வளோதான் நீங்கள் எடை போட்டு வச்சுருக்கீங்க. இதுக்கு மேலே நான் எதுவும் கேட்க விரும்பல. சரி, நீங்கள் எங்கேயோ போயிட்டு வந்தீங்க போல். சரி கிளம்புங்கக்கா, நான் ஏன் உங்களை தொந்தரவு பண்ணாட்டி.
என்ன சின்ன பொண்ணு இப்படி பேசுகிற?
பின்ன என்னவா, நீங்கள் பேசுகிறத விட நான் என்ன தப்பு குறைச்சி பேசிட்டேன்? ஒன்று கேட்டதுக்கு இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிறீங்க. அவ்வளோதான் இல்லைக்கா நமக்குள்ள உள்ள பழக்கம்.
சின்ன பொண்ணு, அது வந்து
சொல்லுங்கக்கா, என்ன நடந்தது? ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு மட்டும் தெரியுது. என்னதான் நடந்தது? ஆமாம், உங்கள் பிள்ளைங்க உங்கள் பையங்கள்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
அதையும் கேட்குற. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவளும் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணா. என் பையனும் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணான்.
என்னக்கா சொல்கிறீங்க, உண்மையாவா?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் பிள்ளை வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். அவளுக்கு இன்னும் தாலி பிரித்து கொடுக்கலையேன்னு அதை பற்றி பேசுறதுக்காக போயிருந்தேன். போன இடத்துல மனசு சங்கடப்படுற மாதிரி ஆயிடுச்சு.
அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் பிள்ளைங்களை வளர்த்துனீங்க, இப்படி அவசரப்பட்டுட்டாங்களே. சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன்க்கா.
என்னத்தான் சொல்கிறது, என் பிள்ளை ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் அவங்க வீட்டில் அவளை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் விதி, அவளை ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு மூணு பவுன் தாலி கொடி போட சொல்கிறாங்க. எங்கம்மா போகிறது மூணு பவுனுக்கு? என் வீட்டு நிலமை உனக்கு தெரியாதா சொல்லு?
இது என்ன அநியாயம்? ஓடி போனவங்களுக்கு நம்ம மூணு பவுனு தாலி கொடி போடணுமா? இது ரொம்ப தப்புக்கா. ஆமாம், யார் சொன்னது இப்படின்னு?
வேற யாருமா, எனக்கு தெரிஞ்சு அவங்க மாமியாரோட அம்மான்னு நினைக்கிறேன். அவங்க தான் இப்படி பேசினாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதை வீட்டில் போய் அகிலங்கிட்ட நான் எப்படி சொல்லி போடுவேன், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குமா.
இப்போ என்னக்கா, உனக்கு மூணு பவுனில் தாலி கொடி வேணும் அம்பிட்டு தானே?
நீ என்னம்மா சாதாரணமாக சொல்கிற? தங்க விற்கிற விலைக்கு இன்னைக்கு ஒரு பவுன் ஒரு லட்சம், மூணு பவுனுக்கு மூணு லட்சம், அது போக செய்கூலி சேதாரம்னு எல்லாம் நாலு லட்சத்தை தொற்றும் போல. நான் எங்கடி போகிறது? எனக்கு ஒன்றுமே புரியல. நான் பேசாமல் என்னால் முடியாதுன்னு சொல்லிடலான் இருக்கேன்.
மரகதக்கா, நான் ஒன்று சொல்லுவேன், ஆனால் நீ அதை கேட்கணும். கேட்பியா?
என்ன சின்ன பொண்ணு?
மரகதக்கா, நீ எனக்கு கஷ்டப்படுற காலத்தில் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க, அதை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். உனக்கு உதவி பண்ணுறதுக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கேன். நான் ஒரு மூணு பவுனில் தாலி செயின் வச்சுருக்கேன், அதை கொண்டு போய் உன் பிள்ளைக்கு கொடுக்கா.
என்னது என்னமோ தாலி செயின்னு பேசிகிட்டு இருக்காங்க? யாரா இருக்கும்? ஒன்றுமே புரியலையே. ம்
இங்கே பாருங்கக்கா, உங்கள் மகளுக்கு தாலி கொடி போடலினா வீட்டை விட்டு துரத்துனாலும் துரத்திடுவாங்க. பேசாம தரதை வாங்கி போடுங்கக்கா.
என்ன இந்த அக்கா இப்படியெல்லாம் சொல்கிறாங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. போன இடத்துல என்ன நடந்தது? என்ன சின்ன பொண்ணு நீ என்னென்னமோ பேசுகிற? தாலி கொடி போடுனீன்னு இப்படி எல்லாமா பண்ணுவாங்க?
ஆமாக்கா, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன் உங்கள் பிள்ளைய கொடுமை கூட படுத்துவாங்க. அதெல்லாம் உங்கள் பிள்ளை உங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்களா? எதையுமே சொல்ல மாட்டா. தயவு செஞ்சு நான் சொல்கிறதை கொஞ்சம் கேளுங்க. நான் கொடுக்கறத வாங்கி உங்கள் பிள்ளைக்கு போட்டு ஃபங்க்ஷன் நடத்துங்க.
சின்ன பொண்ணு நீ இவ்வளோ தூரம் சொன்னதே ரொம்ப சந்தோஷமா. உன் வாழ்க்கையே இப்போதான் கொஞ்சம் சரியாயிருக்கு. நீ எனக்கு உதவி பண்ண போய் உன் வாழ்க்கையில் பிரச்சனைனா நான் என்ன பண்ணட்டு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். நான் செயின் போட மாட்டேன்னு சொல்ல வரல, ஏதோ ஒன்று பண்ணுறேம்மா. ஆனால் சத்தியமாக என்னால் முடியலன்னு உன்கிட்ட கேட்பேன். நம்புமா சின்ன பொண்ணு?
என்னக்கா நான் இம்புட்டு தூரம் சொல்கிறேன், என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
சின்ன பொண்ணு, என் மேலே தான் உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஏதோ ஒன்று பண்ணி துளசிக்கு மூணு பவுனை போட்டுடுறேன். தயவு செஞ்சு முடியலன்னா கேட்குறேன், அப்பா கொடு. சரியா சின்ன பொண்ணு? அப்பா நம்ம நினச்சது சரிதான். துளசிக்கு தான் மூணு பவுன் போட சொல்லி அவங்க வீட்டில் சொல்லியிருப்பாங்க போல. அத்தை அதை தான் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு போவோம், அத்தை என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சரிங்கக்கா, சரி. எப்படினாலும் முடியலன்னா என்கிட்ட கேளுங்க, சரியா? உங்கள் கூட பிறக்காத தங்கச்சி தான் நான், அதையாவது மனசில் வச்சுக்கோங்க.
சரி சின்ன பொண்ணு, நான் கண்டிப்பாக இதை எப்பயும் மறக்க மாட்டேன். ஏன்னா நீயே வழி வழியுமா தேடி வந்து உதவி பண்ணுறேங்கிற. நான் அவ்வளோ உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்டி. கண்டிப்பாக எதுனாலும் உன்கிட்ட கேட்பேன், அக்காவை நம்பு.
சரிக்கா, சரி, வீட்டுக்கு கிளம்புங்க, நான் அப்புறமாக்கு இது வரேன்.
ம் சரி சின்ன பொண்ணு. சரி நம்மளும் கிளம்பிடுவோம். சரி சின்ன பொண்ணு, அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது வா, நான் கிளம்புறேன்.
சரிங்க அக்கா, மறந்துடாதீங்க நான் சொன்னதை.
ம் சரிம்மா.
ஏன் தான் இந்த காலத்தில் இப்படி இருக்காங்களோ? எதுவுமே அவங்க விருப்பப்பட்டு தரணும். இப்படி குடுங்க குடுங்கன்னு கெஞ்சக்கூடாது. இந்த காலத்தில் மனுஷங்களை நம்புறக்கே இல்லை. உதவி பண்ணுறதுக்கும் இல்லைன்னாலும் இப்படி உபத்திரமா நிறைய பேர் இருக்காங்க போல. ச்சே.
என்னங்க, நான் உங்க மேல செம கோவத்துல இருக்கேங்க.
என்னாச்சுடி? நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே, சண்டை கூட போடல. அப்புறம் என்னடி என் மேல கோவம்?
ம், என்ன கோவமா? நல்லா யோசிச்சு பாருங்க, என்ன பண்ணீங்கன்னு.
எனக்கு தெரிஞ்சு நான் எதுவுமே பண்ணலையே. என்ன சொல்ல வராவ? ஒண்ணுமே புரியலையே.
என்ன யோசிச்சிங்களா இல்லையா?
சத்தியமா தெரியலமா கண்மணி, நீயே சொல்லிடுற என்னன்னு.
ஆமா, நீங்க ஃபர்ஸ்ட் என்ன நோட் பண்றீங்களா இல்லையா? என்ன பாக்குறீங்களா சைட் அடிக்கிறீங்களான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
<laughs> என்னது சைட்டா?
ஆமா, சைட்டு தான். சைட்டு மீன்ஸ் என்னை ஃபுல்லாக ரசிக்கிறீங்களா இல்லையான்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏன் இப்படி இருக்கீங்க?
ஆமா, நீ ஏன்டி இப்படி கேக்குற?
என்ன என்ன இன்னைக்கு நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக சாரி கட்டியிருக்கேன். ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்தீங்களா? நல்லா இருக்கு நல்லா இல்லை எதுவுமே கிடையாது. ச்சே, நான் உங்க மேலே சம் கோவத்தில் இருக்கேன், பேசாதீங்க என்கிட்ட.
ஓ ஓ சாரிடா செல்லம், வீட்டில் இந்த டென்ஷன்ல அதை நான் மறந்தே போயிட்டேன். கண்மணி.
பேசாதீங்கன்னு சொன்னேன்.
என்ன கண்மணி, அத்தா மேல இவ்வளோ கோவமா? திரும்ப இந்த பக்கம்.
ம், திரும்ப மாட்டேன்.
ஏ திரும்புடி.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
உண்மையா சொல்லணும்னா நானும் இன்னைக்கு என்னடா ஒரு மார்க்கமா அழகா இருக்கேன்னு வீட்டில இருந்து நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா வாயை திறந்து உன்கிட்ட சொல்லலை. ஆனா என் மனசுலயே உன்னை அணு அணுவா அழகழகா ரசிச்சுட்டு இருந்தேன். அது தெரியுமா உனக்கு?
ம், இதே நான் கேட்டதா சொல்றீங்க. நீங்க என்ன ரசிச்சிங்களா?
சத்தியமாடி, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருக்க மாதிரி தெரியல. ம், அப்படி இருந்திருந்தா இவ்வளோ நேரம் நான் சாரி கட்டிட்டு இருக்கேன், ஒரு டைம் ஏதாவது ஒன்று சொன்னீங்களா? நானா வாயத்திறந்து கேட்டால் மட்டும்தான் சொல்றீங்க.
சாரிடி, போற இடத்துல தான் அம்மா டென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் பாட்டி வேற பொங்கலை போட்டு டேஸ்ட் நாக்கில் அள்ளிருச்சு. அதனால வாயடைச்சு போயிட்டேன்.
<laughs> நல்லா சமாளிக்கிறீங்கங்க.
என்னடி பண்றது, புருஷங்க நிலைமைனாவே இப்படிதானே.
ம் சரி, இப்போ எடுத்து சொல்லுங்க, சாரி எப்படி இருக்கு எனக்கு?
அதான் சொல்றேனே, உனக்குன்னு நச்சுன்னு இருக்குன்னு. நீ சுடிதாரை விட சாரியில ரொம்ப அழகா இருக்க. என்ன கேட்டா இனிமே நீ சாரியை கேட்டேன்.
உண்மையாவா?
ஏன் சொல்றேன்னு வச்சுக்கோ, சாரியா இருந்தா ஈஸியா ரிமூவ் பண்ணிக்கலாம்ல. அது ரொம்ப நமக்கு ஈஸியான வேலை தானே.
அடச்சி தூ, உங்க நினப்பு ஏன் தான் இப்படி போதும்? சி, நீங்க வர வர ரொம்ப மோசங்க.
<laughs> ஏய் ஆமா ஆமா, நான் தான் உண்மையாலுமே மோசம் அப்படித்தானே? நீ எதுவுமே பண்ணல சரியா கண்மணி?
ஓ கடவுளே, எதை கொண்டு போய் எங்க ஜாயின் பண்றீங்க உங்களா?
<laughs> சரியானபடி எதுவுமே வேணாம் வேணான்ட்டு எல்லாத்தையும் நீ தான் வேணும்னு வாங்கிக்கிறது, கடைசியில எம்மால பழிய போடுறது. நல்ல ஆளுதான் கண்மணி நீ.
சரி சரி, ரொம்ப எல்லாத்தையும் கிளற வேண்டாம், இப்போ நம்ம கிளம்பலாம் வாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா, நான் தான் இதெல்லாம் ஆரம்பிச்சேன் இல்லை? அப்படியே நைஸாக கலந்துட்டு வர்ற.
எப்பா சாமி, தெரியாம சொல்லிட்டேங்க, விடுங்கங்க. நான் அழகா இருக்கணான்னு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், அதுக்கு இவ்வளோ இது.
நீ அழகா இருக்க, நச்சுன்னு இருக்க. என் பொண்டாட்டி சாரியில் ரொம்ப சூப்பராக இருக்கா. இதுக்கு மேலே உனக்கு என்ன கமெண்ட் கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. ம் நான் அதான் சொல்லிட்டானே, சாரி அதான் ஈஸியாக இருக்கும் ரிமூவ் பண்ணேன்னு. அது எப்படின்னு நைட்டு சொல்கிறேன் உனக்கு. ம்.
எப்பா சாமி முடியலடா, நான் கிளம்புறேன்.
ஏய் போகாதடி செல்லம்.
ஹலோ சார், இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு, ஞாபகம் இல்லையா?
இருக்கு இருக்கு, சரி வா போவோம்.
நல்லா ஆளுதான் நீங்கள். எக்ஸாம் எழுத இந்த இடத்துல ரொமான்ஸா?
ஆமாம் ஆமாம், கேப் கிடைக்கிற இடத்த ரொமான்ஸ் பண்ணிக்க வேண்டியதா. என்ன நான் சொல்கிறது?
சரி ஓகே, கிளம்பலாமா?
ஓ கிளம்பலாமே.
ம் வாங்க.
அட பவி இங்கே தான் போயிட்டு இருக்கா, கூப்பிட்டு பேசுவோமா? ஐயோ இவ வேற நம்ம கிட்ட பேசுவாளான்னு தெரியலையே. சரி கூப்பிட்டுருவோம். பவி,
யார் அது? தினேஷ் வாய்ஸ் மாதிரி இருக்கு. வேண்டாம், நம்ம திரும்ப வேண்டாம், நம்ம போவோம். அவன்கிட்ட இனிமேல் பேசவே கூடாது.
என்ன கூப்பிட கூப்பிட திரும்பவே மாட்டேங்கிறா? பவி, பவி ஒரு நிமிஷம். பவி உன்னதான் பவி, அங்கிருந்து கூப்பிட்டே இருக்க, நிக்காம போயிட்டே இருக்க. திரும்ப பவி ப்ளீஸ்.
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை என்ன? நான் பாட்டுக்கு கிளாஸ் போயிட்டுருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை? என்ன டிஸ்டர்ப் பண்ணிருக்க? ஆ
பவி, என்ன பவி, யாரோ ஒருத்தங்கிட்ட பேசுற மாதிரி இவ்வளோ கோவப்படுற? ஏன் பவி, நான் என்ன தப்பு பண்ணேன்? என் மேல ஏதாவது தப்பு இருந்தா என்ன மன்னிச்சிரு. ஆனா என்கிட்ட பேசாத, இப்படி விலக்கி விலக்கி போகாத.
தயவு செஞ்சு உனக்கு புண்ணியமாக இருக்கும், இனிமே என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, என்கிட்ட பேசாத, தயவு செஞ்சு கிளம்பு.
பவி, நீ எதை மனசுல வச்சுட்டு இப்படி பேசுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. தப்பு தான் பவி, எங்க வீட்டில் அப்படி உன்கிட்ட நடந்துக்கிறது பெரிய தப்பு தான். ஆனா அதுக்காக நான் உங்ககிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி திட்டிட்டேன். அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குற பவி, ப்ளீஸ் என்கிட்ட பேசாம இருக்காத, என்னால் அதை தாங்கவே முடியாது.
நான் பேசலைன்னா உனக்கு என்ன? உனக்கு என்ன தாங்க முடியாது பொத்துக்கிட்டு போகுது? ஆ எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணுற முதல்ல நீ சொல்லு. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு தான் நல்லா மரியாதை கொடுத்துட்டீங்களா, அப்புறம் என்ன வேணும்? இதுக்கு மேலே என்கிட்ட வந்து பேசினீங்கன்னா அதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க. தயவு செஞ்சு நீ கிளம்புப்பா.
பவி, வார்த்தையெல்லாம் ரொம்ப கொல்ற பவி நீ என்ன. நான் தான் மன்னிப்பு கேட்கறேன்ல பவி, அவங்களுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். தயவு செஞ்சு மன்னிச்சிரு பவி. எப்பயும் போல என்கிட்ட பேசுமா, நீ பேசாம இருந்தீன்னா என்னால் தாங்கவே முடியாது. ப்ளீஸ் பவி.
ஐயோ தினேஷ், உனக்கு நான் சொல்கிறது புரியுதா புரியலையா? ஆ நான் தான் உன்கிட்ட பேசலன்னு சொல்கிறேன்ல. நாளைக்கு இதையும் வந்து உங்கள் வீட்டில் பெருசாக குத்தி கட்டி பேசுவாங்க. உன் வீட்டில் இருக்கவங்களாம் மனுஷங்க தானா சொல்லு? ஒரு பொண்ணை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு கூட தெரியல, இப்போ வந்துட்டாங்க எல்லாம். தயவு செஞ்சு நீ போப்பா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. நான் கிளாஸுக்கு போகணும், எனக்கு எக்ஸாம் இருக்குது, எழுதுறது நிறைய இருக்குது. ஒன்றை மாதிரி கிடையாதுண்ணா.
என்ன பவி இவ்வளோ தூரம் சொல்ற, அப்பையும் இவ்வளோ கோபப்படுறிய? சரி, நீ சொல்றது நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக நான் எந்த தப்புமே பண்ணல, இல்லை எனக்காக கன்சிடர் பண்ணலாம்ல. ஏன் பவி என் மேல இவ்வளோ கோபம்?
ஏன்னா எல்லாத்துக்கும் பழகிறதுக்கு ஒரு தகுதின்னு ஒன்று வேணும், சரியா? தகுதி மீறி பழகுனது ஏன் தப்பு தான். அதுதான் உங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே தெள்ள தெளிவாக புரிய வச்சுட்டாங்களே, அதுவே போதும் எனக்கு. ம், நான் கிளம்புறேன். இனிமேல் என்கிட்ட வந்து அனாவசியமாக வந்து பேசுகிறவளை வச்சுக்காத. That's all, good bye.
Pavi, அப்ப நீ என்கிட்ட பேச மாட்டியா?
அதை தானே இவ்வளோ தூரம் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு புரியலையா? ஆ, இனிமேல் உனக்கு எனக்கு எதுவும் கிடையாது, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ மட்டும் என்ன உனக்கு எனக்கு என்ன இருக்கு இடையில? ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது, இப்போ அதுவும் கிடையாது. நீ யாரோ நான் யாரோ, அவ்வளோதான்.
என்ன பவி, எல்லாத்தையும் உடச்சு வீசிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க, இது உனக்கே நியாயமா?
நிறுத்து. என்ன உடச்சி வச்சுட்டு போகிறாங்க? ஏன் இப்போ உனக்கு எனக்கு இடையில என்ன இருக்கு? எதுவும் இல்லைல்ல. ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தானே இருந்தது. அதைத்தான் நான் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். மற்றபடி உனக்கு எனக்கு வேற என்ன இருக்கு? நீயே சொல்லு, ஏதாச்சும் இருக்கா? இல்லைல்ல.
பவி, அப்ப எதுவுமே இல்லையா?
இல்லை இல்லை இல்லை. போதுமா, நான் கிளம்புறேன்.
உயிரை துளைத்தேனது உன்னில் தானோ, இது நான் காணும்.
நான் மட்டும்தான் இவன் நம்ம பக்கம் வரமாட்டான். நான் இவன் நல்லதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கேன், புரிஞ்சுப்பான். சரி, நம்ம கிளம்புவோம்.
பவி, பவி, என் காதலை உன்கிட்ட சொல்லாம எல்லாத்தையும் முடிச்சிட்டியே பவி. இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பவி. நீ என்கிட்ட பேசாத இருக்கக்கூடிய நாள நான் எப்படி கடப்பேன்? ஏன்டி இவ்வளவு அவசரப்படுற Pavi?
Dinesh.
Ma'am, good morning ma'am.
என்னடா கிளாஸ் போக இங்கே என்ன பண்ணிருக்க தனியான்ட்டு?
ஒன்றும் இல்லை மேம், சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு வரான்னு சொன்னான், அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் மேம்.
ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, எக்ஸாம் இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. என்ன நீ இப்படி இருக்க? என்னாச்சு உனக்கு? உன் முகமும் ஒன்றும் சரியில்லை. வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளமா?
இல்லை மேம், அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
எதுனாலும் மறைக்காம உண்மையை சொல்லு. உன் முகத்தை பார்த்தாலே எதுவுமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்னாச்சுடா? ஏதாச்சும் பர்சனல் ப்ராப்ளமா?
வீட்டில் சின்னதாக சண்டை மேம், வேற ஒன்றும் இல்லை. வரும்போது டென்ஷன் பண்ணிட்டாங்க, அதான் மேம்.
ஓ, வீட்டில் சண்டை வரதெல்லாம் சகஜம்தான்டா. அதுக்காக எக்ஸாம் எழுத வேண்டாமா சொல்லு? இப்படி மூட் அவுட் ஆகி நின்று இருந்தால் போதுமா? ஆ, எப்படி எக்ஸாம் எழுதுவ?
எழுதிடுவேன் மேம்.
படிச்சுட்டு வந்தியா இல்லையா?
ஆ, படிச்சிருக்கேன் மேம்.
சரி, டைம் ஆயிடுச்சுல, கிளாஸ்க்கு போ, நான் வரேன்.
ஆ சரிங்க மேம், நான் கிளம்புறேன்.
சீக்கிரம் போ, வரேன்.
ம்.
இந்த பசங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களோ புரிஞ்சுக்கவே முடியல உங்களை, ரொம்ப கஷ்டம். சரி, நாம கிளம்புவோம். ரஞ்சித்.
ஆ.
யாருங்க நீங்க? நான் எங்க இருக்கேன்?
ரஞ்சித், ஒன்றும் இல்லை, உங்களுக்கு லைட்டாக சின்னதாக அடிபட்டுருச்சு. அதனால் உங்களை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். உங்கள் உடம்பு நல்லா இருக்கு, உங்களுக்கு பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் தைரியமாக இருங்க. நான் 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 வந்து உங்களோட உங்களோட
யாரு நீங்க? நீங்க என்ன பார்த்துக்கணும்?
நான் வந்து உங்களை பார்த்துக்கறக்காக அப்பாயின்மெண்ட் பண்ண நர்ஸு. இனிமேல் உங்கள் வீட்டிலேருந்து நான் தான் உங்களை பார்த்துக்க போகிறேன். ஓ, பயப்படாதீங்க.
இல்ல, எனக்கு ஒன்றும் இல்லை. ஆமா, யாரை என்ன கொண்டாந்து இங்க சேர்த்துனது?
ரோட்டில் போகிறவங்க தான் கொண்டாந்து சேர்த்துனாங்க.
ம் சரிங்க. ஆமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐயோ கடவுளே, எதை கேட்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதையே கேட்குறாரு. இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா யார் அந்த பொண்ணு, எங்கே இருக்காங்கன்னு கேட்பாங்க. வேண்டாம், கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிடுவோம்.
சொல்லுங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை. நான் தான் இனிமேல் உங்களை வீட்டிலேருந்து பார்த்துக்க போகிறேன். இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஆமா, உங்களோட பேர் என்ன?
என் பேர் பிரியா. பிரியாங்க.
சரிங்க. ஆமா, என்னோட பேர் என்னமோ சொன்னீங்களே, என்னது?
ரஞ்சித்துங்க. உங்கள் நேம் ரஞ்சித். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. நான் அப்புறமா வந்து உங்களை பார்க்குறேன். ஆ, வெளியே தான் இருப்பேன். சரி, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க பிரியா.
கடவுளே, யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாது. கட்டின பொண்டாட்டியே இப்படி சொல்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துடுச்சு. ச்சே.